Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற எலெக்ஷன் ரிசல்ட்ஸை வந்து எப்படி அஃபிஷியலாக உண்மையாக வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே போய் தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு எலெக்ஷன் கமிஷன் ஓகேங்களா அப்படின்னும் போடலாம், இல்லைன்னா நீங்கள் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்னு போடலாம். ஓகேவா, நான் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்ன்னு போடுறேன். ஓகேவா, எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்ன்னு போட்டோன்னே அதுவே வந்து காமிக்கும். ஓகேவா, ஃபஸ்ட்டே வந்து கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வருது பாருங்கள், election commission of India ECI ரிசல்ட்டுன்ட்டு. இதில் வந்து ஃபஸ்ட்டே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூட்டன்ஸ் 543. மொத்தம் இந்தியா ஃபுல்லாக 543 தொகுதிகள் இருக்குது, பாராளுமன்ற தொகுதிகள். அதை தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு வந்து இங்கே காமிக்குது பாருங்கள். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 543ல் பிஜேபி வந்து 25 லீடிங்கில் இருக்குது. அப்புறம் மற்ற கட்சிகள் ஜேடி, என்பிஎஃப், ZPM, INC அந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்க, இங்கே வந்து இன்னும் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கான அர்த்தங்கள் பாரதிய ஜனதா பார்ட்டி, அப்புறம் வந்து ஜனதா தால், நாகோ பீப்புள்ஸ் ஃப்ரண்ட்டு, இதிலலாம் வந்து எத்தனை கவுண்ட் வந்து லீடிங்கில் இருக்காங்க அப்படின்றத வந்து கிளியராக மேப் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா, இது உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் இதுலேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், செலக்ட் ஸ்டேட் வைஸ் அப்படின்ட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா, நம்மளது என்ன, தமிழ்நாடு. தமிழ்நாடு வந்து சூஸ் பண்ணிப்போம். தமிழ்நாட்டில் மொத்தம் 39 பாராளுமன்றம், 543 சொல்ல இல்லையா இந்தியா ஃபுல்லாக. தமிழ்நாட்டில் வந்து 39 தொகுதிகள். அந்த 39 தொகுதிகளில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போதைக்கு வந்து எதுவும் வந்து ரிசல்ட் இன்னும் வெளியாகலை. ஓகேவா, இப்போ தான் தபால் வாக்குகள்லாம் எண்ணிக்கை நடைபெற்றுக்கிறதுனால கூடிய சீக்கிரமே வந்து அப்டேட் பண்ணுவாங்க. இதில் பண்ணுறது தான் வந்து அஃபிஷியல். ஓகேங்களா, போட்டிருக்காங்க பாருங்கள், ஏடிஎம்கே, பிஜேபி, டிஎம்கே, டிஎம்டிகே, சிபிஐ எல்லாமே தனித்தனியாக வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். இதுக்கப்புறம் தான் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்களது எந்த தொகுதியோ அந்த தொகுதிக்கு கூட நீங்கள் அப்டேட் கேட்டுக்கலாம். ஓகேவா, இதில் வந்து எந்த தொகுதியோ அது வந்து போட்டிங்கன்னா அதில் வந்து கொடுப்பாங்க. ஃபோட்டோ வைஸ் போட்டே கொடுத்துருக்காங்க பாருங்கள், யார் யார் எந்த கட்சி, அப்புறம் வந்து கவுண்டிங் இன் ப்ராக்ரஸ்ன்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா, இதுதான் இந்த மாதிரி இவ்வளோ டீட்டெயிலாகவும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா, அவங்க விருப்பம்தான். அதை வந்து நீங்கள் இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் செக் பண்ணி பார்க்கணும். இதில் வந்து அப்டேட் பண்ணுறது தான் வந்து அஃபிஷியலான இது. ஏன்னா இது எலெக்ஷன் கமிஷனால் அவங்களே வந்து அப்டேட் பண்ணுறாங்க. ஓகேங்களா, நம்ம இப்போ தொகுதி வாரியுமே வந்து நம்மளுக்கு வந்து தெரிஞ்சாச்சு எப்படி வந்து செக் பண்ணுறது அப்படின்ட்டு. அதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா, இவ்வளோ தான் ஈஸியாக வந்து செக் பண்ணலாம். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. நியூஸில் கூட தப்பாகுமே தவிர ஆனால் இதில் வந்து தப்பாகாது. ஏன்னா கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்டில் இது வந்து அப்டேட் பண்ணுறது. இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.